மாம் சார், அவ வர சொன்னானா நீ எதுக்கு போற? ஏன் அவ வந்து அதை தரமாட்டாளா?
பவிக்கு ஏதோ மீட்டிங் இருக்கான் டிடி.
இருந்துட்டு போட்டோம். அவ வேணும்னே உன்னை வர சொல்லிருக்கானா, நீ போகாத. உனக்கு gift தானே வேணும், அத நானும் டிடியும் செலக்ட் பண்ணி தரோம்.
No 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 no, இந்த மாதிரி gift விஷயத்துலலாம் பவிக்கு தான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. சின்ன வயசுல அவ எனக்கு கொடுத்த கிஃப்டெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களே, அதனால தான் அந்த பொறுப்பை நான் அவளுக்கு கொடுத்துருக்கேன். பவி கண்டிப்பா ஒரு நல்ல கிஃப்டா தான் வாங்கி வச்சிருப்பா. நானே போய் வாங்கிக்கிறேன்.
சார், அந்த பையன் கிளம்பிட்டான் சார்.
தனியாவா கூட ஆள் இருக்காங்களா?
இல்லை சார், தனியாக தான் கிளம்புறான். பைக்கில் போகிறான் சார்.
சரி, நீ ஃபோனை வை. ஏய் ம் ஏய் ம் வா.
சார்.
இங்க பாருங்க, நீங்க கடத்த வேண்டியவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்க வந்துருவான். அவன் வந்ததும் அவனை மடக்குறீங்க. அடுத்த 5வது செகண்ட்ல அவனை காருக்குள்ள தூக்கி போட்டு நீங்க கிளம்புறீங்க. இதான் plan.
Okay Sir.
Okay sir.
இதுல முக்கியமான விஷயம், நானும் காயத்ரி மேடமும் இதுல சம்மந்தப்பட்டிருக்கிறது வெளியே தெரியவே கூடாது.
ம்
அதனால எங்களை சார் மேடம்னு மட்டும்தான் கூப்பிடணும்.
ம்.
ம் ஓகே சார்.
தப்பி தவறி கூட உங்க வாயால எங்க பேர் வெளியில தெரிஞ்சிடக்கூடாது.